தீபத்தை காத்து இது பண்ற அப்புறமா தான் நான் இது. முனீஸ்வரா, கருப்புசாமி, சுடலக்காளி, சந்தானக்காளி, இத்தனை பேர்.
அப்படியே ஒரு துணியை கொண்டு அப்படி பிடிச்சிக்கலாம். அப்படியே துணி கொடுங்க, பிடிச்சிக்கலாம்.
இது அம்மாக்கு ஆகாரம் தீபத்தை காட்டுறாங்கல்ல.
ம்.
நெத்தி நிமித்து தானே பூச முடியும்.
பைக்கு தள்ள முடியாது, ஸ்டார்ட் ஆகல. ஆமாம், நானே பைத்தியம் கீச்சிக்கினேன், சட்டை கீச்சிக்கினேன், டைம் ஆயிடுச்சு, அப்புறம் கீச்சிக்கலாம் வந்துட்டேன். பைத்தியம்.
தாயே.
நிற்கிற ஒரு உருளகம் பண்ணுற ஒரு வேலை அதுதான். அப்போ கூட பாரு, அவனே பாரு. அன்பண்ணா.
அவங்க வேற ஏமா பின்னாடி நிற்கிறது?
கீழே ஒரு குட்டி பையன் இருக்கான் பாருங்க. ஆ.
நான் முட்டு குத்துறேன் விடு.
என் தங்கச்சி.
எங்க அம்மா தள்ளி வாங்க. நீங்களாம் நகர்த்திட்டீங்கன்னா
ஏய் வா, அப்புறம் போய்.
அம்மாக்கு சாமி வச்சுன்னா பிடிக்கும். இங்க ஒரு பொண்ணு. அம்மா தகுதி வந்துச்சுன்னா எனக்கு வச்சது.
நீ கொஞ்சம் குள்ளமா இருந்தா பரவாயில்ல, ஓவர் ஹைட்டா இருக்கும், ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
வேஷ்டி மடிச்சு கட்டுப்பா.
அம்மா.
இந்த சைடு, இந்த சைடு.
இந்த வந்தாங்க.
நீ எத்தனை மாசம்?
ஏய், ஓர நிக்காதடி இந்த பக்கம் நீ.
எனக்கு தெரியும், நான் நிக்கிறேன். அம்மாவை பிடிக்கும். ஆண்டி, நீங்க ஊந்துட போறீங்க, போங்க போய்.
முன்ன வா, கொஞ்சம் தள்ளி வா. ஏச்சி தள்ளி வா.
அப்பளத்துக்கு நல்ல புத்தியா கொடுங்க.
மணி தள்ளி வா.
யாராவது வந்து பைக்கை திருப்பி கேட்டீங்கன்னா வந்த வந்தே கேட்பான்.
அர்ஜென்ட்டுக்கு அதானே வந்தது.
ஏய், பேசாதப்பா அப்பளம். அண்ணா மன்னிச்சுக்கண்ணா, திடீர்னு உன் பேர் வர மாட்டேதுடா. அது மட்டும் தானே வருது.
நான் உள்ள போனோம், நான் உள்ள போனதான்.
பூ சரியே உள்ள விட மாட்டேங்கிறாமா. அண்ணா அண்ணா எங்க பாருண்ணா, இங்க பக்தர்களுக்கு திருநூறு பொண்ணா.
எங்க போயிருந்தீங்க?
இதெல்லாம் யூடியூப்ல போட்டு போற சாவு.
யூடியூப்ல போறது அண்ணன் வீடியோ எடுக்கிறது.
பாருங்க, பாத்துக்கோங்க.
போடல.
அப்படிதான் நிக்கிறேன் தடுப்புக்கு.
ஓம் காளி, மகா காளி, ஓம் சர்வகாளி, சர்வ மகா காளி, என் தாய் அங்காளியே, மலையனூர் மயான காளியே, சொடல காளியே, சுடுகாட்டு காளியே, மயான பூமிக்கு சொந்தக்காரம்மா, சொடல வனத்துக்கு சொந்தக்காரம்மா, சொடல பூமிக்கு சொந்தக்காரம்மா, பச்சை பிணத்துக்கு சொந்தக்காரம்மா, சுட்ட பிணத்துக்கு சொந்தக்காரம்மா, சுடு சாம்பலுக்கு சொந்தக்காரம்மா, சுட்ட எலும்புக்கு சொந்தக்காரம்மா, பச்சை உதிரத்துக்கு சொந்தக்காரம்மா, உலகத்துக்கே பத்தினி தேவதை என் தாய் அங்காளியே, மலையனூர் மயான காளியே, அம்மா ஓம் சர்வகாளி சர்வேஸ்வரி சர்வ மகா காளி என் தாய் அங்காளியே, ஓம் காளி மகா காளி, ஓம் காளி மகா காளி, ஓம் காளி சொடலா காளி, ஓம் காளி சொடல மடா காளி, ஓம் சர்வகாளி, ஓம் சர்வேஸ்வரி, ஓம் அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாயகி அம்மா தாயே அங்காளியே மலையனூர் அம்மா வாங்கம்மா.
ஜெய் காளி,
அம்மா உங்களுக்கு ஏத்த இருட்டு கும்போ திருட்டு சோறு இருக்கு தாயி மலையனூரா. ஓம் சர்வகாளி சர்வேஸ்வரி அம்மா அகிலாண்ட ஈஸ்வரி அம்மா தாயே, இருட்டு கும்போ திருட்டு சோறு தாயி அம்மா வாங்கம்மா. பூங்காவனத்தம்மா மலையனூர் அம்மா அங்காள தேவி, அங்காள தேவியரே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஓம் காளி மகா காளி என் தாய் அங்காளி, ஓம் சர்வகாளி சர்வேஸ்வரி அம்மா. அம்மா பச்சை பிணத்துக்கு சொந்தக்கார தாயே, அம்மா சுட்ட பிணத்துக்கு சொந்தக்கார தாயே மலையனூராலே, ஓம் காளி மகா காளி, ஓம் காளி என் தாய் பேரு என் தாயே அம்மா தாயி சர்வேஸ்வரி அகிலாண்ட ஈஸ்வரி. சரி அம்மா தாயி, ஏம்மா இந்த ஆக்ரோஷம்? அம்மா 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 அம்மா, நாங்கள் ஏதோ சின்னதாக எங்களுக்கு எங்களால் முடிஞ்சதை செஞ்சு என் தாய்க்கு நல்லபடியாக அது சீரும் சிறப்புமா இந்த திருவிழா நடக்கணும். எங்கள் அம்மாவுக்கு சந்தோஷமா நாங்கள் கஷ்டப்பட்டு ஏதோ எங்களால் முடிஞ்சதை செஞ்சு வச்சுருக்கோம் தாயி படையலுக்கு.
காப்பிரைட் பாட்டை போட்டாங்களே.
அம்மா உங்களுக்கு திருப்தியா தாயி ஏற்றுப்பீங்களா? சந்தோஷமா?
சந்தோஷம்.
சரிங்க தாயி. அம்மா இதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆலயத்தில் நல்லபடியாக திருவிழா நடந்து இந்த மாதிரி ஜனங்களை இன்னும் உங்களை தேடி வந்து உங்களை சுற்றி இருக்க பாலகம் பாலங்கி எல்லாம் இந்த சீரும் சிறப்புமா வளர்ந்து உங்க அம்மா மலையனூர் அம்மா நம்பி
நான் சொடல.
காளி அம்மா என் தாயி. அம்மா எல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா தாயி?
ஹலோ,
மாமா மாமா அந்த கோயிலாண்ட பூஜையில் இருக்கிறான் மாமா.
ஆனா நீதான் என்ன மறந்துடுறியே.
நான்
வெங்கலம் தக்காளி கிடைக்குமா?
ஆ ஒரு 10 நிமிஷம் பொறுத்து கால் பண்ணுறேன் மாமா.
அம்மா இந்த இடத்துக்கு படையலுக்கு நீங்க தாயி யாரு வருவீங்கன்னு எனக்கு தெரியலம்மா. அங்காளம்மா வருவாங்களா, சுடலம்மா வருவாங்களா எனக்கு தெரியல தாய். முன்னாடியே நீங்க எனக்கு ஒரு வார்த்தை, நான் சுடலம்மா தான்.
நீ கொல்ல விட்டு 2 வருஷம் ஆகுது.
ஆமா தாயி, எனக்கு பானா இல்லை இதுவே எங்க எங்க
அப்ப கூட என்னை கூப்பிட்டு எனக்கு தேவையானது வைக்கிறியா?
அம்மா எனக்கு என்கிட்ட காசு இல்லைம்மா. காசு இல்லாம தாம்மா நான் எல்லாத்தையும் நிறுத்தி வச்சுருக்கிறேன்.
பொருளாதார பிரச்சனைம்மா.
என்கிட்ட காசு இருந்தால் உங்களுக்கு செய்யாம யாருக்குமா செய்ய போறேன்? இந்த திருவிழாவே எப்படி எப்படி பிச்சை எடுத்து செஞ்சேன்னு உங்களுக்கு தெரியல தாயி. இந்த மாதிரி ஏம்மா எங்களை ஒவ்வொரு வருஷமும்.
இந்த வருஷம்தான், இதுக்கு மேல எல்லாமே நல்லபடியா முடியும்.
ஆ சரிம்மா. ஆ சரி தாயி.
நீ ஆரம்பத்திலேயே இந்த திருவிழா ஆரம்பிக்கிறன்னும் போது நீ வனக்கருப்பரை கூப்பிட்டுருக்கணும், பாண்டி முனிய கூப்பிட்டுருக்கணும், எல்லா தெய்வங்களை கூப்பிட்டுருக்கணும், பூதகணத்துங்களை கூப்பிட்டுருக்கணும்.
சரி தாயி. சரி தாயி. ஆமாம்மா ஆமாம்மா. பாலைக்கு உடம்பு சரியில்லாம இருந்து. ஆமா தாயி. அப்ப
எதுவுமே பண்ணாம பண்ணாம செஞ்சுட்டு வர்ற.
இல்லை தாயி, அந்த நேரத்தில் பாலைக்கு உடம்பு சரியில்லைம்மா, அவங்களெல்லாம் வர வைக்க முடியல. பாலைக்கு உயிர் பொழைச்சி வந்ததே எங்களுக்கு.
நான் காத்துட்டு வர்ற யாருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு.
ம் ஆமாம்மா. ம் சரி தாயி. தாய் நீங்கள் இருக்கும்போதாம்மா நாங்கள் கவலைப்படாமல் எல்லாத்துலேயும் எங்களால் இறங்கி செய்கிறோம்.
இனிமேல் நீ எது செஞ்சாலும் முதல்ல பூதகணங்களையும் காவல் தெய்வங்களையும் வணங்கி அவங்களுக்கானதாங்க செஞ்சுட்டு நீ இங்க வரணும்.
சரி தாயி. சரி தாயி. ஆ ஆ சரி தாயி. ஆ சரிம்மா. அவங்களுக்கு படையெல்லாம் போட்டு அதெல்லாம் வாங்கி வச்சு பண்ணிட்டு வரணுமாம்மா? திருவிழா ஆரம்பிக்கிற முதல்ல பண்ணிடணுமா இல்லை படையல் போடும்போது பண்ணணுமா தாயி?
முதல்ல அங்க கேட்கணும் நீ, புரியுதா?
ஆ சரிங்கம்மா. சரிங்க தாயி.
உங்களை காத்து கொடுக்கறவங்க யாரு?
அவங்க தான் தாயி.
பூதகணங்கள் யாரு?
ஆமாம், எல்லாம் காவல் தெய்வம் தான்மா. எல்லாம் காவல் தெய்வம் தான் தாயி.
அக்கா கொஞ்சம் நல்லா இருக்கா?
அம்மா ஏதோ தெரிஞ்சே தெரியாமல அந்த பாலாஜி தப்பு பண்ணிட்டேன். இனிமேல் அந்த தப்பு பண்ண.
சரி, இங்க வந்திருக்கிற எல்லாருக்குமே
ம்.
சரி தாயி.
நல்லதே செய்யற, காத்து கொடுக்கிற என் மக்கா,
சரி தாயி. ஆ சரிங்க தாயி, அது போதும் தாயி. அம்மா இந்த மாதிரி இனிமே இந்த ஆலயத்தில் நாங்கள் கஷ்டப்பட்டு திருவிழா பண்ணக்கூடாது தாயி.
சூப்பர்.
எங்கள் கையில் நல்லா சீரும் சிறப்புமா வச்சுக்கின்னு நாங்கள் பண்ணணுமா. அதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல உத்தரவு கொடுங்க தாயி. அம்மா என் அம்மா, என் தாய் யாரு? ஐயா. அதான் சரி, எங்கள் ஐயா வந்திருக்காரு. ஐயா முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன் காலில் விழுந்து.
ஏ மக்கா,
ஐயா சொல்லுங்க ஐயா.
நீங்க பண்றதெல்லாம் தப்பு.
தப்பு தாங்க ஐயா, என்னை மன்னிச்சிருங்க ஐயா. அதான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன் ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா.
எனக்கு ஆடை எடுத்துட்டு வந்தா ஆடை அணியல.
ஆ சரிங்க ஐயா. அதான் ஐயா தப்பு பண்ணிட்டேன் ஐயா.
ஏ மக்கா,
ஐயா நான் எல்லா இடத்துக்கும் நான் ஒருத்தனே அலைஞ்சின்னு இருந்தேன் ஐயா, அதனால தான் ஐயா பண்ண முடியல, மன்னிச்சிருங்க ஐயா.
அதனாலதான் மக்கா காவ காத்து நிக்கிற.
சரிங்க ஐயா. எனக்கு தெரியுமே ஐயா. சரிங்க ஐயா. ஐயா அப்படிலாம் அடிச்சுக்காதீங்க ஐயா.
நான் இருக்கேன்னு
ஆ சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
எனக்கு கொடுக்கறத கூட.
ஆ இந்த தரேன் ஐயா, இந்த தரேன் ஐயா.
ஓம் சர அப்பா ஐயா கருப்பா. ஐயா வணக்கருப்பு. ஏ போடுறாங்க ஐயா, போடுறா. இந்தாங்க ஐயா. ஐயா சந்தோஷமா ஐயா. எங்கடா சுருட்டு இப்போ ஏ கற்பூரம் எடுங்க.
இது என்ன என்ன
அந்த இப்போ டப்பால கற்பூரம் எடுங்க,
அண்ணா அண்ணா அண்ணா
இதோ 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 அப்படியே அப்படியே வச்சுக்கோ.
வாங்கிக்க.
அண்ணா கற்பூரம் வை.
ஐயா சுருட்டு பிடிக்கிறீங்களா ஐயா?
பார்த்து வா.
இந்தா பற்ற வைக்கிறேன் ஐயா.
பற்ற வச்சு கொடு தலைவருக்கு.
இந்தா வந்துட்டேன். என்னங்க ஐயா?
இங்கே என்ன பற்ற வச்சுக்கணுண்ணா?
ஆ அவங்க ஐயா
இங்க இருக்கிறவங்களுக்கு யாரு கூட என் ஞாபகம் இல்லையே மக்கா.
ஐயா எனக்கு இருக்கே ஐயா, எனக்கு இருக்கே ஐயா. 24 மணி நேரமும் உங்களுக்கு நான் தானே சேவை செய்கிறேன்.
என் பாலைகிட்ட சொல்லி என் கட்டெல்லாம் உடைச்சு விட சொல்லு.
உடச்சி விட சொன்னா இங்கே ஜனங்கள்லாம் பயப்பட மாட்டாங்களா ஐயா?
எங்களை கட்டு போட்டு உட்கார வச்சதுதான் தப்பு.
ஆ சரிங்க ஐயா. அது கட்டெல்லாம் என்னைக்கு ஐயா உடைக்க? இந்த மாதம் அம்மாசிக்கு உடைச்சிருவா ஐயா?
உட
ஆ சரிங்க ஐயா. எல்லாருக்கும் பாண்டிமுனி ஐயாவுக்கு, பாவாடை ஐயாவுக்கு, நாகத்தம்மா எல்லாத்துக்கும் உடைச்சிட்டுமா ஐயா?
எல்லாருக்கும் உடைச்ச ஓட
ஆ சரிங்க. நீங்கள் யாரும் கட்டு உடைச்சதுக்கப்புறம் உங்களை பார்த்து யாரும் பயப்படக்கூடாது, யாருக்கும் பயம் காட்டக்கூடாது ஐயா.
உடைச்சு விடு.
ஆ சரிங்க ஐயா. அதுக்கப்புறம் இந்த ஆலயம் நல்லா சீரும் சிறப்புமாக வளர்ந்து வந்துருமா ஐயா? கோயில் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருவோமா ஐயா? இந்த ஆலயத்துக்கு வர ஒவ்வொரு ஜனங்களும் நல்லா இருக்கணும் ஐயா. நம்ம ஆலயம் மட்டும் நல்லா இருந்திருந்தா ஜனங்கள் நம்ம வர்றதுக்கு கஷ்டப்படுற நம்ம ஜனங்களுக்கு நல்லா இருக்கணும் ஐயா. ஐயா
சொல்லு மக்கா.
நீங்கள் தான் ஐயா சொல்லணும். இந்த ஆலயம் சீரும் சிறப்புமாக வளர்ந்து பெருசாக நிற்கணும். இந்த ஆலயத்துக்கு வர்றவங்க எந்த ஒரு கஷ்டத்தோட வரலாம். இந்த ஆலயத்தை விட்டு வெளியே போகும்போது அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் போகணும் ஐயா.
மக்கா இங்க வர்ற மக்க கூட எனக்கு ஒரு தீபம் ஏத்துதா அத சொல்லு.
சரிங்க ஐயா. ஏத்தல ஐயா, நான் இனிமேல் அதை ஒரு வழிமுறை.
நீ சொல்ல, நான் கேக்குறேன்.
ஆமாங்க ஐயா, நான் ஒரு வழிமுறை கொண்டு வந்துடுறேன் ஐயா. இங்கே இருக்க எல்லாருக்கும் இனிமேல் வந்து தீபம் ஏற்றி சுற்றி கும்பிட்டு போகிறது மாதிரி நான் பண்ணிடுறேன் ஐயா. அது ஒரு வழிபாடு பண்ணி என்கிட்ட பணம் ஆட்டோ ஓட்டி சோறு தின்றேன் ஐயா. நான் என்ன பணம் வச்சுக்கிறேன் ஐயா, பண்ணாமல் இருக்கிறோம். நீங்கள் கொடுத்து பாருங்க, நான் பண்ணலையா அப்போ நீங்கள் என்ன வேணா எங்களை கேளுங்க ஐயா. உங்களுக்கே தெரியும் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் என்னென்னு. சுற்றி காம்பவுண்டை போட்டோன்னா காம்பவுண்டை போட்டு உள்ளே உங்கள் எல்லாரையும் உட்கார வச்சு உங்களுக்கு எல்லாம் என்னென்ன பூஜை பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிடுவோம் ஐயா. சாயந்தரம் ஆனால் டெய்லி
சரி ஆத்தா, நான் போறேன்.
என்ன ஐயா?
அவளை காக்க வைக்காத.
ஆ சரிங்க ஐயா.
ஷோ, இங்க இருக்கிற மக்காக்கு எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் நான் முடிச்சு தரேன்.
ஐயா இன்னும் கொஞ்சம் இருக்கு, திருநீர் போடுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க. சரிங்க ஐயா, ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா. திருநீர் போடுங்க ஐயா. ம்
கற்பூரம்
கற்பூரம் பண்ணாண்ணா?
ஐயா வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ம் போண்ணா போண்ணா.
பின்னாடி வராங்க ஐயா.
மக்கா, யாரு மறந்தாலும் இங்க வந்தவங்க மறந்துடாதீங்க.
சொல்லுங்க ஐயா.
என் கட்டை உடைச்சு விடுங்க.
இந்த மாசம் அமாவாசைக்கு
சரிம்மா சரிம்மா, நாங்க உடைக்கிறோம்மா.
என் கட்டை உடைச்சு விடுங்க.
உடச்சி விட்டா நாங்கள் நல்லா வளர்ந்து இந்த இடத்துல ஆலயத்தை வளர்த்து கொண்டு வந்துருவோமா ஐயா? பெருசாக கொண்டு வந்துருவோமா?
மக்கா, நான் சொல்றது என்ன தெரியுதா?
ஆ இல்லைம்மா சொல்கிறேன், சொல்லுங்க ஐயா.
கட்டு போட்டு உட்கார வச்சிருக்கிறா.
ஆமாங்க ஐயா, சரிங்க ஐயா. ஆ
அந்த கட்டை உடைச்சு விட சொல்லு மக்கா.
ஆ சரிங்க ஐயா. இந்த மாதம் அமாவாசைக்கு உடச்சிட்றேன் ஐயா.
சரி ஐயா, கட்டை உடைச்சா எல்லையை சுற்றி போட சொல்கிறீங்களா?
ம்.
எல்லாமே நான் பாத்துக்கிறேன்.
ம்
சரி
கட்டை உடைச்சு விடுங்க.
சரிங்க ஐயா.
சரி.
எங்களை கட்டுக்குள்ள உட்கார வச்சதுனால நல்லவனும் வரான், கெட்டவனும் வரான்.
ஆமாங்க ஐயா.
அதான் உண்மை, அதான் உண்மை.
சரிங்க ஐயா. கட்டை இந்த மாதம் அமாவாசைக்கு கண்டிப்பாக கட்டை உடச்சிட்றேன் ஐயா எல்லாருக்கும்.
அம்மா தான் போவோம்.
சரிங்க ஐயா.
ஆ
சரிங்க ஐயா. ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா.
நான் தான் எல்லாத்துக்கும் விபூதி போட்டுட்டேன்.
ஆ சரிங்க ஐயா.
காக்க வைக்காதீங்க. படையில போட்டவளுக்கு என் ஆத்தா காத்துன்னு இருக்கா.
இந்த என்ன அங்கே இது இருக்குது ஐயா, மது இல்லை ஐயா, மதுபானம் இருக்குது, கொஞ்சம் குறிச்சிருக்கீங்களா எப்படி ஐயா?
அண்ணா போண்ணா போண்ணா.
போதுமா? சரிங்க ஐயா.
ஏய், சாமி ஒரு டைம்
சரி மக்கா.
ஆமாம். ஆ சரிங்க ஐயா. நான் இந்த மாதம் அமாவாசைக்கு செஞ்சிடறேன் ஐயா.
கம்முண்ணா.
அவருக்கு
நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க.
இல்லை இல்லை, அம்மா வராங்க, அம்மா
நிக்கிறேன் நிக்கிறேன் நிக்கிறேன்.
அம்மா வராங்களா?
வராங்க, அம்மா வராங்க, அம்மா வராங்க, அம்மா வராங்க.
அம்மா.
அடுத்தது அம்மா.